கிருஷ்ணகிரி அணை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணையாகும். இது கிருஷ்ணகிரியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த அணை 1958இல் கட்டி முடிக்கப்பட்டு அப்போதைய தமிழக முதல்வரான காமராஜரால் திறந்து வைக்கப்பட்டது. இதன் கொள்ளளவு 1666 மில்லியன் கன அடிகள் நீரை தேக்கிக்க முடியும் நம்மளால. இதன் மூலம் 3652 ஏக்கர் நிலங்கள் விவசாய நிலங்கள் பயன்பெறுகிறது. இந்த அணை பகுதியில் அழகிய பூங்கா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி பகுதியானது கடும் வறட்சியால் பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போது தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் உள்ள விவசாயிகள் மட்டுமே அந்த ஆற்று நீரை எடுத்து விவசாயம் செய்து வந்தார்கள். மற்றவர்கள் எல்லாம் வறட்சியால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அப்போதைய காவிரிப்பட்டின சட்டமன்ற உறுப்பினரான சு. நாகராஜ மணியக்காரர் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே ஒரு அணை கட்டுவோம் அப்படின்னு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அப்போது தமிழக அரசிடம் நிதி இல்லாததுனால அது மறுக்கப்பட்டது. அதுக்கு அப்புறம் காமராஜர் முதலமைச்சரானதுக்கு பிறகு காமராஜர் நிதி திரட்டினார். ராஜாஜியோட ஆலோசனை செய்து மத்திய அரசு தரக்கூடிய வறட்சிக்கான நிதி வழங்கும் திட்டத்தின் மூலம் மத்திய அரசிடமிருந்து நிதியை வாங்கி இந்த அணையை கட்டி முடித்தார். அணை கட்டும் பணி 1955 ஜனவரி 3 தொடங்கி 1957 குறைந்தது 3 வருடம் நடந்து முடிஞ்சது. பிறகு காமராஜரால் இந்த அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த அணை பகுதியை பார்த்தீங்கன்னா வலதுபுறம் 45 ஏக்கர் நிலம் இருக்கு, இடதுபுறம் 15 ஏக்கர் நிலங்கள் இருக்கு. மொத்தம் 60 ஏக்கர் பரப்பில் பூங்கா அமைந்திருக்கு. இந்த பூங்காவில் சிறுவர்கள் விளையாடுவதற்கான உபகரணங்கள் இருக்கு, புல்வெளி பகுதிகள், நீரூற்றுக்கள் போன்றவை அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு மான் பண்ணையை இங்க பராமரிச்சு வர்றாங்க. பூங்காவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து போயிட்டு இருக்காங்க. இதுதான் கிருஷ்ணகிரி டேமோட ஒரு சிறு குறிப்பு. நன்றி. அனைவருக்கும் பகிருங்கள்.